வணக்கம். மகரம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன். மார்ச் 18, 2024 முதல் மார்ச் 24, 2024 வரை. இந்த வாரம் சந்திரனின் ராசியில் சனி இரண்டாம் வீட்டில் அமர்வதால் மற்றவர்களை விமர்சிப்பதில் அதிக நேரத்தையும் சக்தியையும் வீணாக்குவதை தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் இந்த நேரத்தில் நீங்கள் அதிகம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், அது உங்கள் உருவத்திலும் உங்கள் ஆரோக்கியத்திலும் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். எனவே நேர்மறையாக சிந்தித்து உங்கள் பேச்சிலும் இனிமையைக் கொண்டு வாருங்கள். குடும்பத்தில் சில சுப நிகழ்ச்சிகள் அல்லது செயல்பாடுகளை ஏற்பாடு செய்ய முடியும். அதில் நீங்களும் நிறைய பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். இதன் காரணமாக உங்கள் நிதிநிலை மோசமடைவதோடு உங்கள் மன அழுத்தமும் அதிகரிக்கும் வாய்ப்புகள் உள்ளன. வேலையை தள்ளிப் போடுவது யாருக்கும் பயனளிக்காது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது சில முக்கிய குறைவான குடும்ப வேலையாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும். ஏனெனில் இந்த வாரம் குடும்பத்தின் முந்தைய பணிகள் பல குவிந்து அதை முடிப்பது உங்களுக்கு பின்னர் பெரும் சிக்கலை ஏற்படுத்தக்கூடும். இந்த வாரம் முழுவதும் நீங்கள் ஒவ்வொரு பணியையும் அதிக பொறுப்புடனும் கவனத்துடனும் ஒழுங்கமைக்கப்பட்ட முறையிலும் செய்வீர்கள். இதன் உதவியுடன் நீங்கள் பணியிடத்தில் சிறந்த செயல்திறனை வழங்குவதில் வெற்றி பெறுவீர்கள். இது தவிர உங்கள் ராசிக்காரர்கள் சிலருக்கு இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டு நிறுவனத்தில் சேரும் வாய்ப்பும் கிடைக்கலாம். இந்த வாரம் நீங்கள் பல பாடங்களை புரிந்து கொள்வதில் சில சிரமங்களை உணரலாம். மேலும் அவற்றை புரிந்து கொள்வதில் பெரியவர்கள் அல்லது உங்கள் ஆசிரியர்களின் உதவியை பெறுவதில் நீங்கள் சில தயக்கங்களை உணர்வீர்கள். இருப்பினும் உங்களுடைய இந்த இயல்பை மாற்றுவதற்கு நீங்கள் தயக்கமின்றி அவர்களிடம் உதவி பெற வேண்டும். இல்லையெனில் வரவிருக்கும் எந்த தேர்வு அல்லது தேர்விலும் நீங்கள் தோல்வியடையலாம். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். கும்பம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன். மார்ச் 18, 2024 முதல் மார்ச் 24, 2024 வரை. இந்த வாரம் நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக இருந்த நாட்கள் போல் இருக்காது. எனவே இந்த நேரத்தில் நீங்கள் எதைச் சொன்னாலும் கவனமாக சிந்தித்துப் பாருங்கள். ஏனென்றால் ஒரு சிறிய உரையாடல் நாள் முழுவதும் இழுத்து பெரிய சச்சரவாக மாறும். இது உங்களுக்கு தேவையற்ற மன அழுத்தத்தை உண்டாக்கும்.
சந்திரன் ராசிக்கு முதல் வீட்டில் சனி அமைந்திருப்பதால் இந்த வாரம் முழுவதும் உங்கள் வாழ்க்கையின் பல்வேறு பகுதிகளில் பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் இந்த நேரத்தில் நீங்கள் ஆரம்பத்தில் நிதி விஷயங்களில் சரியான உத்தியை உருவாக்க வேண்டும். இதன் மூலம் உங்களின் பல தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்த முடியும். வீட்டில் உள்ள குழந்தைகளுடன் உங்கள் நேரத்தை செலவிட வேண்டும் என்பதை இந்த வாரம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்காக நீங்கள் ஏதாவது விசேஷமாக செய்ய வேண்டியிருந்தாலும் இதைச் செய்வதன் மூலம் மட்டுமே அவர்களின் மனதில் என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்வதிலும் அவர்களுடனான உங்கள் உறவை மேம்படுத்துவதிலும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். ஒவ்வொரு முறையும் நீங்கள் அவசரப்படுவது இந்த வாரம் உங்கள் தொழிலில் பாதிப்பை ஏற்படுத்தும் வாய்ப்பு உள்ளது. ஏனெனில் சில முக்கியமான தகவல்கள் கொடுக்கப்படும் நேரத்திலும் நீங்கள் அவசரப்பட வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக நீங்கள் அரைகுறையான வார்த்தைகளை மட்டும் கேட்டுக்கொண்டு மேலும் முன்னேறுவீர்கள். மேலும் சில பெரிய பிரச்சனைகளில் சிக்கிக் கொள்வீர்கள். எப்பொழுதும் சுறுசுறுப்பான இயல்புக்கு பெயர் பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் இந்த வாரம் உற்சாகம் குறைவாகவே தோன்றும். இதனால் படிப்பில் கூட கவனம் செலுத்த முடியாமல் போகும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மீனம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் 18, 2024 முதல் மார்ச் 24, 2024 வரை. இந்த வாரம் சந்திரன் ராசிக்கு முதல் வீட்டில் ராகு அமைந்திருப்பதால் நீங்கள் எல்லா வகையான பயணங்களையும் தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் நீங்கள் சோர்வாகவும் மன அழுத்தமாகவும் இருப்பீர்கள். யாருடைய எதிர்மறையான தாக்கம் உங்கள் ஆரோக்கியத்திலும் தெரியும். இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும். இதன் காரணமாக நீங்கள் வழக்கத்தை விட பல மடங்கு அதிக பணம் சம்பாதிப்பீர்கள். இதையெல்லாம் பார்க்கும்போது லட்சுமி தேவி உங்கள் மீது கருணை காட்டுகிறாள் என்று தோன்றுகிறது. எனவே பணத்திற்கு உரிய முக்கியத்துவம் கொடுத்து உங்கள் கையை விட்டு நழுவுவதையும் தடுக்க வேண்டும்.
இந்த வாரம் நீங்கள் சமூகத்தில் மரியாதை பெறுவீர்கள். இருப்பினும் இந்த நேரத்தில் உங்கள் சகோதர சகோதரிகளின் ஆரோக்கியம் பலவீனமாக இருக்கும். இதில் நீங்கள் உங்கள் பணத்தில் சிறிது செலவு செய்ய வேண்டும். ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்கள் குடும்ப பொறுப்புகள் அனைத்தையும் நிறைவேற்றுவது வீட்டிலும் மரியாதை பெற உதவும். நம் வாழ்க்கையில் முன்னேறும்போது நாம் அகங்காரமாகி நம்மைச் சுற்றியுள்ளவர்களை மறந்துவிடுகிறோம். நம் பெற்றோர், எங்கள் ஆசிரியர்கள் மற்றும் நண்பர்கள். கடினமான சூழ்நிலைகள் ஏற்படும் போது அவர்களின் நினைவாற்றல் மற்றும் ஒத்துழைப்புக்கான ஆசை நம் மனதில் மீண்டும் எழத் தொடங்குகிறது. இந்த வாரமும் உங்களுக்கும் அப்படித்தான் நடக்கும். உங்கள் ஈகோ உங்களை மற்றவர்களிடமிருந்து தூரமாக்கும் போது. இந்த வாரம் பல கிரகங்களின் அனுகிரகத்தால் மாணவர்கள் உயர்கல்வியில் நல்ல பலன்களை பெறுவார்கள். இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு நல்ல இடத்தில் சேர்க்கை பற்றிய நல்ல செய்தியையும் பெறலாம். இது போன்ற சூழ்நிலையில் குறிப்பாக வெளிநாடு சென்று படிக்க வேண்டும் என்று கனவு காணும் மாணவர்களின் கனவு இந்த நேரத்தில் நனவாகும். நன்றி. வாழ்க வளமுடன்.